என்னண்ணா யூடியூப்ல?
அங்கிட்டு ஒன்று நிற்கிது.
என்ன நாளைக்கு நியூஸில் வரும். எந்த நியூஸ்ண்ணா?
ஒன்று போடா.
நாளைக்கு வந்துடும்ல யூடியூப்ல.
ஏன்னா இது பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
பக்ரீத்துக்கு. ஆமாம், ஆனால் இதே வாய்ஸ்ண்ணே.
ஆ
ரைட்ண்ணே.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நாங்கள் பெரம்பலூர் வாங்கிட்டு போகிறோண்ணே.
ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
பெரம்பலூர் வாங்கிட்டு போகிறோம். 60 ரூபா சொன்னாங்கண்ணே, 50 ரூபாய்க்கு எடுத்துருக்கோண்ணே.
ஆ, 50,000. 50,000த்துக்கு இது ஒர்த்தா?
ஒருத்து தான், ஒருத்து தாண்ணே.
ஒர்த்து தான். லாபமா?
பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போகிறேண்ணே.
ஆ, ரேட்டை பார்க்கலையா?
காசு பிரச்சனை இல்லைண்ணே, நமக்கு ரேட்டு தானே, இது மாடு தானே.
ரேட்டை பார்க்கல. காலை சேதாரம் இல்லாமல் நல்லா இருக்கணும், அதுக்காண்டி வாங்கிட்டு போறியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நமக்கு ஆமாம், நமக்கு கம்பீரமாக இருக்கணும்.
சரிங்க. எத்தனை ஃபேமிலிக்குண்ணா?
இது நம்ம ஒரு ஃபேமிலிக்குண்ணே.
ஒரு ஃபேமிலிக்கு.
எங்க நம்ம எடுத்துங்க
ஆமாம் ஆமாம்.
ஒரு பங்கு உங்களுக்கா?
இதில் வந்து நம்ம ஒரு பங்கு ஹதியா பண்ணிவிடுவோண்ணே.
எப்போ ஏற்றுறது?
மீதி அவங்க யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும், இல்லாதவங்க எல்லாத்துக்கும் கொடுப்போண்ணே.
ஆ, இந்த வருஷம் சிறப்பாக இருக்குமா?
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா. சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
இவர் உடஞ்சது அவர் ஃப்ரெண்டு மாதிரி 4-5 பேர் எல்லாமே வீடியோ யூடியூப்.
வாங்கிக்கிறோம்.
லோடு
இல்லை இல்லை, நீ சொல்கிறத புரிஞ்சுட்டேன். வாங்க தலைவரா வாங்க.
அது குர்பானிக்கு வாங்கினீங்களா?
ஆமாம்,
ஆமாம், இது
எங்கேருந்து கொண்டு வந்து?
இது இங்கேருந்து இங்கே உள்ள
விருத்தாச்சலம்
அங்கேருந்து வந்திருக்கிய.
விருதாச்சலம் மாடு வாங்கியிருக்கு, நாங்கள் வாங்கியிருக்கோம்.
வந்திருக்கு. நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கோம்.
இப்போ எவ்வளோக்கு முடிச்சியா?
85.
85,000. திருநெல்வேலியிலேருந்து வந்து மேலப்பாளையமா?
ஆமாம்.
ம், கட்டுப்படி ஆகுமா?
ஆ,
கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
வேணுங்கும்போது வந்து எடுத்தானே ஆகணும்.
கொடுக்கலாம்.
ஆமாம்,
சரி, வந்ததுக்கு லாபமா?
லாபம் தான்.
காலை தெளிவாக இருக்குது, அழகாக இருக்குது,
தெளிவாக.
நல்லா
அதனால் கொடுத்துட்டியா? சரிங்க.
அவர் எல்லாம் வீடியோ வந்து.
எவ்வளோக்கு போச்சு? ஆ, 65,000க்கு போயிருக்கு.
இழுத்து பிடிங்க. எல்லாம் எங்கள் வியாபாரிங்க தான் எதுன்னு கிடக்குறவங்க.
என்னண்ணே யூடியூப் இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப
இன்னைக்கு மாதிரி எந்த வாரமும் கிடையாது.
ரொம்ப மல்ச்சம்னு போடு.
இந்த வாரம் தான் ரொம்ப வியாபாரி பூரா இன்னைக்கு சொல்ல முடியாது, எல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறோம்.
ரொம்ப சிரமமா இருக்கு.
சிரமம்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எல்லாம் மாட்டு 20,000 ரூபாய் காலி.
இது பெரம்பலூர்ல இருந்து வருதுங்க.
பெரம்பலூர். எவ்வளோ சொல்கிறீண்ணா?
பெரம்பலூர் பக்கம். இது விலை 50 ரூபாய்க்கு சொல்கிறோம்.
ஆ,
இப்போலாம் அவங்க யாருமே அந்த விலைக்கு வாங்கினதுக்கே நஷ்டத்துலேயே கேட்குறாங்க. மாட்டு 50,000 ரூபாய்க்கு வாங்கினோம்.
50,000 ரூபாய்க்கு வாங்கலையா? ஆ,
ஆனால் கேட்கறதெல்லாம் 40 உடச்சி தான் கேட்குறாங்க.
ஓ சரி சரி. வண்டி வாடகை இருக்குது, நமக்கு ஒரு சம்பளம் வேணும்.
மாட்டுக்கு எல்லாம் செலவு இருக்குது, மற்ற எல்லாம் இருக்குது.
ஆ,
அதை சேர்க்காமையே 10,000 ரூபா போகுது. அதை சேர்த்தா 15,000 ரூபா அந்த ஒரு மாட்டுலேயே அடி.
ஓ சரி.
இந்த வாரம் வியாபாரம் சரியில்லைங்க.
அடி. ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
7868062564.
நீங்கள் வியாபாரி, இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வியாபாரி வாங்கிக்கலாம், வச்சிருக்கோம்.
வேறு வச்சிருக்கிய?
இல்லைண்ணா இல்லைண்ணா, நீ குறைச்சி கேட்கல, நான் அந்த வாங்கலைண்ணா.
குறைச்சி கேட்கல பார்த்துக்க.
நான் இந்த இப்போ மாட்டை பார்த்தா இங்கே நிற்கிற மாட்டை பார்த்தோன்னா அசலுக்கு தான் நான் எல்லாமே போகுது.
சந்தோஷமா கைக்கு
இல்லைண்ணா, சந்தோஷமாக தான் கொடுக்குறோம். ஒரு வியாபாரம் சலிப்பாக பண்ணலை. எங்களுக்கு கவர் தர்றேன், அசல் இல்லைண்ணா. இல்லை இல்லைண்ணா, எவ்வளோ
அந்த கயிறை பிடி, கயிறை பிடி, அந்த கயிறை பிடி, புடி புடி, அப்படி புடியப்பா.
கவர் பிடிச்சிருக்குண்ணா, கவர் பிடிச்சிருக்கு. இல்லை சொல்லுண்ணே, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது வேணாம். இல்லை சொல்லுண்ணா சார், சொல்லுண்ணா.
உன் கைக்கு வாங்கிக்க,
இல்லை இல்லை இல்லைண்ணா இல்லைண்ணா
உன் கைக்கு வாங்கிக்கப்பா, உன் கைக்கு வாங்கிக்கப்பா. கரெக்டாக போறியாப்பா?
இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா, இருக்கிறது தானே, இருக்கிறது தான்.
பின்னாடியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
இதுக்காக நான் புதுசாக என்ன செய்ய முடியும்? ஆண்டவன் படைச்சது.
ஆண்டவன் படைச்சது கண்ணு ஒன்றும் இல்லைப்பா.
இல்லைண்ணா இல்லைண்ணா, இருக்கிறது போதுண்ணே.
இந்த சிம்பிள் தான் இருக்குது இதில், வேற சிம்பிளும் மண்டையும்.
அண்ணா இருக்கிறது தான். நான் இதுக்காக வேண்டி எங்கே போய் செஞ்சுக்கிட்டு வர முடியுமா?
விடு போ போ,
பொம்மையா? இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா. இங்கே பாருங்க வந்துட்டார், அவர் தான் மாட்டுக்காரர். 49 ரூபா சொன்னேன்.
விடு போட்டேன்.
இல்லைண்ணா, இங்கே பாருங்க.
இல்லை போனேன்.
கேள்ல உன் மனைவி என்ன கூட பார்த்தா முதல்ல எங்கடா 7,000-8,000 கொட்டி கொடுக்கிறது, எங்கடா இது?
ஒன்றும் இல்லை, அதை பாருங்க.
இருக்கிறது போன இல்லைன்னா 70,000மா தர, எல்லாம் 75,000 அசலு.
என்னன்னு பாரு.
வாங்கின ரேட்டு அன்னைக்கு நாங்க வாங்கிட்டோம், ஏதோ இன்னைக்கு சரின்ட்டு.
சொல்லி விடுப்பா, பார்க்குறேன்னா நான் ஒரே வச்சு நான் சொன்னா சொல்லு. வேணாம் தாழ்த்தலை சொல்ல வேணாம். தாழ்த்த அவ்வளோதான். விடு போட்டேன். சரி ரைட் பாரு. விடப்பா போட்டேன்.
அதுக்கு நீ கேட்குற விலைக்கு எங்க இருந்து நான் பாக்குறது?
நான் அவர்கிட்ட சொல்லிருக்கேனப்பா.
அங்கிட்டு ஒன்று நிற்கிது. நான் எழுத்து பண்ணேன் அங்கிட்டு.
இது எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
அது 45,000 சொல்லிச்சுண்ணே.
45,000 சொன்னீங்களா? எவ்வளோக்கு முடிஞ்சிருக்கு?
அது 37க்கு முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
37,000.
ம்.
உங்களுக்கு கை பிடிச்சா எவ்வளவு?
அது தெரில, நான் அவர்கிட்ட கேட்கணுண்ணா. அதெல்லாம் அவருக்கு 3 காளை கொண்டு வந்தோண்ணா.
அப்படியா? எத்தனை காலை கொண்டு வந்தீங்கண்ணா? 3 காலை.
ம்.
எத்தனை விற்றுருக்குண்ணா?
ஒன்று தாண்ணா விற்றுருக்கு, இன்னும் 2 இருக்குது.
ஒன்று தான் விற்றுருக்கு. அது லோ ரேட்டில் தான் போயிருக்கா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. அண்ணா இந்த காலை எவ்வளோ சொல்கிறியா?
ஒன்று 55 சொன்னேண்ணே.
1,55,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒன்று 25.
1.25. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
35 இருந்தால் கொடுத்துருவோம்.
1,35,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 900 629 28.
இந்த மாதிரி காலை வேணால் வாங்கிடலாம் உங்ககிட்ட.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா இந்த காளை எவ்வளோண்ணா சொல்றியா? ஆ,
1.90 சொல்லுண்ணா. ரெண்டு 1.90 இல்லை, ரெண்டையும் சேர்த்து 1.90 சொல்கிறேன்.
ஒரு ஒரு ரெண்டு காளை 1,90,000.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
1.70 மணி கேட்குறாங்க.
ஆ, கூட ஒரு 10 ரூபா வரணுமா?
ஆமாம் ஆமாம், 10 ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துருவோம்.
1,80,000 அண்ணா கொடுத்துருவிய.
10 ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துருவோம்.
ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை இல்லை, நாங்கள் சொந்தத்துக்கு வச்சுருக்கோம்.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
74 02 38 77 88.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, இன்னும் காலம் 5 காலம் இருக்குது.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சரி, கோட்டணத்துலேருந்து வருது.
அவ்வளவுதான். எந்த நியூஸ்ண்ணா? அது போடுங்க, பெரிய காளை தான்.
அண்ணா இந்த காளை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? ரெண்டு காளையும்
நான் ரெண்டு காளை பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா சொல்கிறேண்ணா.
1 லட்சம்.
ஆமாம்
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
அண்ணா, ஒரு 80 ரூபா வந்தால் கொடுத்துர்லாம்.
ஒரு கால் ரெண்டு காலை 80,000 வந்தால் கொடுத்துருவிய.
ரெண்டு காளை 80,000 ரூபா கொடுத்துர்லாண்ணா, கொடுத்துர்லாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நம்ம கோயம்புத்தூர்லேருந்து கொண்டு வரோம்.
கோயம்புத்தூர்.
ஆமாண்ணா, நாங்கள் வியாபாரி.
நீங்கள் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
9363573588
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாண்ணா.
ஆ, அந்த காளை எவ்வளோண்ணா சொல்றியா?
அது வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறேண்ணா.
ஆ, 2 லட்சம் ரூபா.
2 லட்ச ரூபா சொல்கிறேண்ணா. ஆமாண்ணா.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
1.60 வரை கேள்வி வந்திருக்குண்ணா.
ஆ, கூட ஒரு 20,000 ரூபாய்க்கு வெயிட் பண்ண.
ஒரு 10,000 ரூபா சேர்த்து கிடச்சா கொடுத்துர்லாண்ணா காளையை.
ஆ சரி சரி.
ஆனால் வளர்ப்பு காளைண்ணா, குட்டியிலேருந்து கண்ணுலேருந்து வளர்த்திட்டு இருக்கிறோம்.
வளர்ப்போம். ஆ சரி சரி.
அந்த அளவுக்கு தீனி போட்டிருக்கோம்.
ம்.
ஒரு 10,000 ரூபா நான் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
செலவு பண்ணியிருக்கியா?
செலவு அந்த அளவுக்கு பண்ணி போட்டிருக்கேண்ணா.
எத்தனை காளை கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 6 காலை கொண்டு வந்தேண்ணா.
ஆ
3 காலை முடிஞ்சுது, இன்னும் ஒரு 3 காலை இருக்குது.
ஆ, இதான் லாபமா?
இது லாபமெல்லாம் இல்லை சொல்ல முடியாதுண்ணா. லாபத்தை பார்த்து நம்ம மாடு வாங்க முடியாதுண்ணா.
விருப்பப்பட்டு வளர்த்தது.
விருப்பப்பட்டு வளர்த்துறோம், விருப்பப்பட்டு கொடுக்குறோம். பக்ரீத்துக்கு ஆமாண்ணா.
அடுத்தெல்லாம் காசாக்கணும், அடுத்தெல்லாம் குட்டி வாங்கி வளர்க்கணும்.
அடுத்த குட்டி வாங்கி வளர்த்துக்குவோம், அவ்வளோதான்.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
9363573588.
நாளுக்கு நாள் இவ்வளவு காலம் வந்தால் தமிழ்நாட்டில் மாடு வளர்ப்பது மிகவும் கடினமாக.
ஏன்னா இந்த காளை எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திண்டுக்கல்.
திண்டுக்கல். எவ்வளோ சொல்கிறேண்ணா காளை?
75,000 சொன்னான்.
75,000.
ஆ, 60,000த்துக்கு.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? 60,000. ஒரு 65 வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம், வியாபாரியா.
நீங்கள் வியாபாரியாண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் 96 88 42 04 02.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கியா?
ஆ, வாங்கிடுவோம், வாங்கி தருவோம்.
ஆ. அண்ணா, இந்த காளை எங்கேருந்து கொண்டு வந்தியா?
திண்டுக்கல் மாவட்டம்யா.
திண்டுக்கல் மாவட்டம். காளை எவ்வளோண்ணா சொல்கிறியா?
70,000 சொன்னோம்யா.
70,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
55 ரூபானா கொடுப்போம்யா. 50,000 கேட்குறாங்கய்யா.
ஆ, 55,000ன்னா கொடுத்துருவீங்க. இந்த காளை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்யா. காலம் தான் நிறையா வாங்கி விற்போம்யா.
ஆ சரி. அண்ணா, காளை எவ்வளோண்ணா சொல்கிறியா?
சொல்லு.
எவ்வளோண்ணா?
75.
75,000. நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பாதருக்கு வாங்க, மாட்டுக்கு வாமா.
ஆ, வேறு இது மாதிரி காளை வச்சிருக்கீங்களாடா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99 43 11 81 15.
ஆ ஆ, இந்த மாதிரி காளை வேணால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இது எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
70 ரூபா தான் விடுவோம்ண்ணா.
70,000ன்னா ஃபைனல் ரேட். சரி.